சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண.
இரங்கலை தெரிவிச்சாரு. ரொம்ப அடிச்சிட்டாங்களா தம்பின்னு கேட்டார். ஆமாங்க சார்னு சொல்லியிருந்தேன். சரி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டு போனார் சார்.
எவ்வளோ சார்?
அது என்ன இல்லை, நான் அந்த ஒரு 2 மினிட்ஸில் கேட்டு சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ சரி. இல்லை, வேறு எதுவும் நீங்கள் எதுவும் அவர்கிட்ட எதுவும் கேட்டுருக்கீங்களா? எதுவும் சொல்லியிருக்கீங்களா? அடுத்து வேறு எதுவும்?
இல்லை, அதை கிளம்பிட்டார், டக்குனே கிளம்பிட்டார்.
இல்லை, அவர் வர்றது மொதல் உங்களுக்கு முன்கூட்டி எதுவும் சொல்லியிருந்தாங்களா? வர மாதிரி சொன்னது சொல்லியிருந்தாங்களா உங்கள்கிட்ட?
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
ம். நீங்கள் என்ன மனநிலை இருந்தீங்க அவர் வந்து இப்போ பார்த்து பேசினதுக்கப்புறம்?
இல்லை, இவ்வளோ ஆறுதல் இருக்குது, சப்போர்ட் இருக்குது, எல்லாரும் சப்போர்ட்டு பார்த்துக்கலான்ற மாதிரி.
இப்போ டிவி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அது தெரியும், அதுக்காண்டியே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
2 lakhs கன்ஃபார்ம் பண்ணல, நான் 2 lakhs இருக்கணும்.
2 லட்சம் கொடுத்துருக்காரு. இல்லை, செக்காக கொடுத்தாரா கேஷாக?
கேஷாக தான் கொடுத்தேன்.
கேஷாக கொடுத்தாரா? சரி. வேறு எதுவும் கேட்டிருந்தாரா உங்களுக்கு? எதுவும் பண்ணணுமான்னு இல்லை, காசு எதுவும் போதுமா இல்லை வேணும்னு வேறு எதுவும் கேட்டாரா?
இதுதான் சொன்னார், இதுதான் சொன்னார். எந்த சப்போர்ட்னாலும் சொல்லுங்கள், நம்ம நிர்வாகிகிட்ட சொல்லுங்கள், நான் எதுனாலும் பண்ணித்தரேன்னு சொல்லி.
இல்ல, ஒரே
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதால அவருடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணமடைஞ்சிட்டாங்க.
சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க சார்.
தைரியமா இருங்க.
சும்மா நேரம் வச்சு
ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
நீங்க வந்து துரதிருஷ்டவசமா சில மனித
இது நீள முடியாத துயரம்.
ஆ கேக்குது சார்.
தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதால
யாராலையும் மன்னிக்க முடியாது.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும்.
சரிங்க சார்.
அதனால வந்து நீங்க வந்து மனம்
இது மீள முடியாத துயரம்.
தாங்க முடியாததுதான் சார், ரொம்ப
தளராம
தாய் வந்து
வேதனை.
எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
இருந்தாலும் நீங்க திருப்பி குடும்பத்துக்கு வந்து
ஆமாங்க சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாது.
ஆறுதல் இருக்கு, இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
இது வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும்.
அதனால நாங்கள்
ஆமாங்க சார்.
அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம
சரிங்க சார்.
எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
ஈடாகாது.
இருந்தாலும் நீங்க இருக்கின்ற குடும்பத்திற்கு மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமா இருக்கப்பா.
ஆ சரிங்க சார்.
ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
உண்மையான
உங்க கூடயே இருப்பாரு.
நம்முடைய காவல்துறையினுடைய தவறான காரணத்தினால கொலை செய்யப்படுகிற வரை குடும்பத்தில் துணை நிற்போம்.
மற்றவங்கெல்லாம் வந்து என்ன காரணத்துக்காக சொல்றாங்க, அதெல்லாம் நாங்கள் வந்து வரல. இது உங்களுக்கு துக்கம் விசாரிக்கிறோம். உங்க உறவினர்கள் இருக்காங்க, நாங்களும் உங்க எல்லாரும்.
நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமாக இருங்கப்பா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.